அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித சமுதாயத்திற்கு நேரொளி காட்டுவதற்காக வேண்டி தன் புறத்திலிருந்து இறை தூதர்களை அல்லாஹ் அனுப்பி அருள் செய்ததை போன்று அந்த இறை தூதர்களுக்கு இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் படைத்திருக்கின்ற சில படைப்பினங்களுடைய சில பொருட்களுடைய மேன்மையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித சமுதாயத்திற்கு தெரிவிக்க வேண்டும், அதை விவரிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வேதத்தையும் வேதத்தில் சில வசனங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கி தந்து அந்த பொருளுடைய மகத்துவத்தை அல்லாஹ் தெளிவுபடுத்தியிருக்கின்றான். அந்த அடிப்படையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேனை விரும்பி சாப்பிடக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள், சாப்பிடவும் நமக்கு வலியுறுத்தியிருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்வு, ஒரு தடவை ஹஜ்ரத் ஸைனப் பின்து ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றிருந்தார்கள். அவர்களுடைய வீட்டிற்கு சென்றுவிட்டு வருகிற பொழுது கொஞ்சம் லேட்டாக வந்தாங்க. நபி அவர்கள் எல்லா மனைவிமார்களுடைய வீட்டுக்கும் தினமும் வந்துட்டு போவாங்க. அந்த மாதிரி உள்ள சந்தர்ப்பத்துல மீதம் இருக்கின்ற மனைவிமார்கள், குறிப்பாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா ஆகிய இரண்டு பேரை பற்றி குறிப்பிடப்படுகிறது. இந்த இருவர்களும் என்ன செய்யறாங்க அப்படின்னா, மற்ற ஏனைய எல்லா மனைவிமார்களிடத்துல சேர்ந்து பேசுறாங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் நேரம் தாமதித்து தாமதித்து வராங்க. அதிக நேரம் அவங்களிடத்துல அந்த மனைவிமாரத்துல இருந்துட்டு வராங்க. அதனால ஏதாவது அவங்க குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா, அதாவது நபி அவர்கள் வந்தாங்க அப்படின்னா நம்ம எல்லாரும் என்ன செய்யணும், யார் வீட்டுக்கு வந்தாலும் உங்களுடைய வாயிலிருந்து ஒரு துர்வாடை வருது அப்படின்னு சொல்லி என்ன செய்வோம், சொல்லுவோம்னு என்ன செய்யறாங்க, பேசிக்கொள்றாங்க. அப்படி பேசிக்கிட்ட மாதிரி வழக்கம் போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைனப் பின்து ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டிலிருந்து வெளியே வராங்க. வெளியே வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுக்கு வராங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுக்கு வந்த உடனே ஏற்கனவே பேச்சு பேசி வச்ச மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களை பார்த்து என்ன சொல்றாங்க, கருவேலம் அந்த மரத்தினுடைய அந்த பிசின் சாப்பிட்டீங்களா நீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. உங்கள்கிட்ட இருந்து அந்த பிசினுடைய வாடை வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்றாங்க, இல்லையே, நான் வந்து தேன் தான் சாப்பிட்டு வந்தேன் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுல, மற்றபடி நான் அந்த பிசின்லாம் நான் சாப்பிடல அப்படின்னு சொல்றாங்க. நான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த தேனி பூச்சி வந்து அந்த கருவேல மரத்துல உட்கார்ந்துட்டு போய் அதுக்கு பிறகு தே தேனை அது மரத்துல இருந்து ஏதாவது பூல இருந்து அது உறிஞ்சிருக்கும், அதனால அந்த தேன்ல அந்த கருவேல மரத்துடைய அந்த பிசுருடைய வாடை வருது அப்படின்னு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உறுதிப்படுத்துறதுக்காக, நம்ம யாரையாவது ஏமாத்துறோம் அப்படின்னா அவ கொஞ்சம் நல்லா அவரை நம்ப வைக்கிறதுக்காக சில விஷயங்கள் எல்லாம் நம்ம சுத்தி வளைச்சு அவரை நம்ப வைக்கிற மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இப்படி சொல்றாங்க. இப்ப இந்த செய்தி இந்த அப்படியா அப்படின்ற அந்த விஷயத்தை கேட்ட உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹி வருகின்ற நிலைமையில பூண்டு, வெங்காயம் இந்த மாதிரி பச்சையான பொருளை சாப்பிட்டு இருந்தா மலக்குமார்கள் நெருங்க வர மாட்டாங்க. துர்வாடை உள்ள அசுத்தமான இடங்கள்ல மலக்குமார்கள் கிட்ட வர மாட்டாங்க. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயந்த நிலைமையில அந்த பிசினுடைய வாடை வருதா அப்படின்ற திரு அந்த ஒரு கவலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, சத்தியம் செஞ்சிருவாங்க. அல்லாஹ் மீது சத்தியமாக இனிமேட்டு நான் என்ன செய்ய மாட்டேன், இந்த பானத்தை நான் குடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, அல்லாஹ் மீது சத்தியம் என்று சொல்றான். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடிச்சது தேனு. இவங்க தான் என்ன செய்யறாங்க, மனைவிமார்கள் அது பிசினுடைய வாடை வருது அப்படின்னு சொன்னதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலாலான அந்த தேன் அந்த என்ற அந்த பானத்தை நபி அவர்கள் தன் மீது என்ன செய்யறாங்க, ஹராமாக ஆக்கி கொள்றாங்க. அதை நான் இனிமேட்டு நான் என்ன செய்ய மாட்டேன், குடிக்க மாட்டேன் அப்படின்னு தன் மீது தடை தடையாக்கி கொள்றான். அல்லாஹு தஆலா உடனே குர்ஆனுடைய சில வசனங்கள் அல்லாஹ் இறக்கிறார். தஹ்ரீம் என்ற பெயருடைய அந்த சூறாவுல துவக்கத்திலிருந்து அல்லாஹு தஆலா அந்த வசனங்கள் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுறான். யா யுஹன் நபியு, ஓ ஓ நபியே, லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக, அல்லாஹ் உமக்கு எதை ஹலாலாக ஆக்கியிருக்கின்றானோ, எதை உமக்கு ஆகுமாக்கி வைத்திருக்கின்றானோ அந்த பொருளை நீங்க உபயோகிக்க மாட்டேன் அப்படின்றதுக்காக வேண்டி சத்தியம் செஞ்சு நீங்க என்ன செய்றீங்க, லிம துஹர்ரிமு, ஏன் நீங்கள் ஹராமாக்குகிறீர்கள், ஏன் நீங்கள் அதை தடுத்துக் கொள்கிறீர்கள், விலக்கிக் கொள்கிறீர்கள் அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். எதற்காக? தபுத்தகை மர்லாத் அஸ்வாஜி, உங்களுடைய மனைவிமார்களை நீங்கள் திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி நீங்கள் ஏன் ஹலாலான ஒன்றை நீங்கள் ஹராமாக ஆக்குறீங்க? அல்லாஹு கஃபூர் ரஹீம், அல்லாஹு தஆலா மன்னிக்க கூடியவனாகவும் அல்லாஹ் மிக்க கிருபையுடையவனாகவும் இருக்கின்றான். கத் ஃபரதல்லாஹு லக்கும் தஹில்லத ஐமானிக்கும், ஆகவே உங்களுடைய அந்த சத்தியத்துக்கு நீங்கள் பகரம் கொடுத்து நீங்கள் அந்த சத்தியத்திலிருந்து நீங்கள் நீங்கிக் கொள்ளுங்கள், சத்தியத்திலிருந்து நீங்கள் நீங்கி விடுமாறு கத் ஃபரதல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான். வல்லாஹு மௌலாக்கும், அல்லாஹ் தான் உங்களுடைய எஜமானனாக இருக்கிறான். வஹுவல் அலீமுல் ஹக்கீம், அவன்தான் அனைத்தையும் அறிந்தவனாக ஞானம் உள்ளவனாக இருக்கின்றான் அப்படின்னு அல்லாஹு தஆலா நபி அவர்கள் செய்த அந்த சத்தியத்தை முறிக்க சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான், கட்டளையிடுறான். ஒரு ஹலாலான ஒரு பொருள் தான், அதிக பலன் தருகின்ற ஒரு பொருள் தேனாக இருக்கிறது. ஆகவே அந்த தேனை மனைவிமார்களை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி நீங்க ஏன் ஹராமாக்குறீங்க அப்படின்னு அல்லாஹு தஆலா ஆயத்து இறக்கி என்ன செய்யறான், அந்த தேனுடைய மகத்துவத்தையும் நமக்கு என்ன செய்யறாங்க சுட்டி காட்டுறான். அது மட்டும் இல்லாமல் நபி அவர்கள் செய்த அந்த சத்தியத்தை அல்லாஹ் முறிக்க சொல்லி கட்டளையிடுறான். முறிக்க சொல்லி கட்டளையிட்டு திரும்ப என்ன செய்யறான், அந்த தேனை குடிக்க சொல்றான். இது நபி அவர்களுக்கு அல்லாஹு தஆலா சொல்லி கட்டளையிட்டு இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் தெளிவுபடுத்துறான். இப்ப சம்பவத்துல அந்த மனைவிமார்களுடைய வார்த்தையின் மூலியமாகத்தானே நபி அவர்கள் சத்தியம் செஞ்சாங்க. அப்ப அல்லாஹ் அந்த விஷயத்தை சும்மா விட்டுருவானா? அப்ப அந்த மனைவிமார்கள் செய்த அந்த சூழ்ச்சிய அல்லாஹு தஆலா அதுக்கும் என்ன செய்யறான், அவங்களுக்கு கண்டித்து சில விஷயங்களை தெளிவுபடுத்துறான். லம்மா நப்ப ஆஹா பிஹி, மனைவிமார்கள்ல ஒருத்தர் அதான் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க கேட்கிறான், காலத் மன் அம்பாக ஹாதா, இப்ப இந்த செய்தி உங்களுக்கு யார் சொன்னது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி மனைவிமார்கள் பேசிக்கிட்ட விஷயம்னால நீங்க இந்த மாதிரி என்கிட்ட வந்து தப்பா சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி நபி அவர்கள் கேட்கிறாங்க. அப்ப அந்த நிகழ்வை கேட்ட உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஆச்சரியத்துல, இது யார் உங்களுக்கு சொன்னா அப்படின்னு கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, சொன்னதா அல்லாஹ் சொல்றான், கால நப்பஅனியல் அலீமுல் கபீர், யார் எல்லாவற்றையும் அனைத்தையும் அறிந்தவனாக, அல் கபீர் இன்னும் நன்கு அறிந்து தெரிந்தவனாக இருக்கின்றானோ அப்படிப்பட்ட அந்த அல்லாஹ் தான் எனக்கு என்ன செய்தான், இந்த செய்தியை தெரிவித்தான் அப்படின்னு நபி அவர்கள் சொல்றார். அல்லாஹ் தஆலா அடுத்து சொல்கின்றான், இன் தூபா இலல்லாஹி ஃபகத் சகத் குலூபுகுமா, நீங்க ரெண்டு பேர் என்ன செய்யுங்க, அந்த நீங்க சொன்ன விஷயத்திலிருந்து நீங்கள் தௌபா செய்து மீண்டு விட வேண்டும். அப்படி நீங்கள் மீண்டு விடவில்லை என்று சொன்னால், அசா ரப்புஹு இன் தொல்லக குன்னா யுப்திலஹு அஸ்வாஜன் கைரம் மின் குன்ன, உங்களை அந்த நபி உங்களுடைய கணவராகிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை தலாக்கு விட்டு தலாக்கு விட்டு விடுவார் என்று சொன்னால், ஐ யுப்திலஹு அஸ்வாஜன் கைரம் மின் குன்ன, உங்களை விட மேன்மையான சிறந்த மனைவிமார்கள் பலரை அசா ரப்புஹு அவருடைய ரப்பு அவருடைய இறைவன் அவருக்கு என்ன செய்ய வேறொரு மனைவிமார்களை அல்லாஹ் என்ன செய்யலாம், ஏற்படுத்தக்கூடும். வேறொரு மனைவிமார்கள் அல்லாஹ் செய்யலாம், திருமணம் முடிச்சு வைக்கலாம். அந்த மனைவிமார்கள் எப்படி இருப்பாங்க? முஸ்லிமாத்தின் முக்மினாத்தின் கானிதாத்தின் தாயிபாத்தின் ஆபிதாத்தின் சாயிஹாத்தின் சையிபாத்தின் வாபுகாரா, இப்படிப்பட்ட எல்லா குணங்களுடைய நற்குணமுடையவர்களாக அவங்க இருப்பாங்க அப்படின்னு அல்லாஹு தஆலா என்ன செய்யறான், அந்த மனைவிமார்களை கண்டிக்கிறான். முதல்ல முஸ்லிமாத்தின் அவர்கள் முஸ்லிமாக இருப்பாங்க. இரண்டாவது குணம் முக்மினாத்தின் அவர்கள் நம்பிக்கையாளர்களாக, இறை நம்பிக்கையாளராக அவர்கள் அல்லாஹ்வையும் அல்லாஹுடைய தூதரையும் நம்புபவர்களாக அவர்கள் இருப்பாங்க. மூன்றாவதாக காணித்தாத்தின் அல்லாஹுக்கு பயந்து கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. நான்காவதாக சய்யிபாத்தின் காணித்தாத்தின் தாயிபாத்தின், பாவத்தை விட்டு அவர்கள் விலகியவர்களாக அவர்கள் இருப்பாங்க. ஐந்தாவதாக ஆபிதாத்தின், அல்லாஹுடைய இறை கடமைகளை சரிவர நிறைவேற்றுகின்ற, வணக்க வழிபாடுகள் செய்கின்ற, இறை வழிபாடுகள் செய்கின்ற, இபாதத்துகள் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆறாவதாக சாயிஹாத்தின், நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏழாவதாக சையிபாத்தின், கன்னி பெண்களாக அவர்கள் இருப்பார்கள். அபுகாரா, கன்னி அல்ல கன்னியர் அல்லாதவர்களாகவும் இருப்பார்கள் என்பதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இப்படி பல்வேறு சிறப்பு குணங்களை கொண்டிரு கொண்டிருக்கின்ற மனைவிமார்களை நபி அவர்களுக்கு நம்ம என்ன செய்வோம், திருமணம் செய்து கொடுத்து விடுவோம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், அவர்கள் செய்த அந்த விளையாட்டுத்தனமான அந்த விஷயத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதிர்ப்பு தெரிவித்து அவர்களை தௌபா செய்ய வைக்கிறான். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிகழ்வுல நம்ம ரெண்டு விஷயம் ஆரம்பத்துல புரிந்து கொள்ள முடியுது. ஒண்ணு, அல்லாஹு தஆலா நபி அவர்கள் எதை சாப்பிட மாட்டேன்னு சொல்லி சத்தியம் செஞ்சாங்க அப்படின்ற விஷயம் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லல. யா அய்யுஹன் நபியு லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக, அல்லாஹ் ஹலாலாக்கிய பொருளை நீங்க ஏன் ஹராமாக்குறீங்க அப்படின்னு பொதுவாக அல்லாஹ் என்ன செய்யறான், எந்த பொருளும் அல்லாஹ் என்ன செய்யறார் நபி இந்த குர்ஆனுடைய ஆயத்துல அல்லாஹ் குறிப்பிடல. ரெண்டாவது, மனைவிமார்கள் என்ன ரகசியம் பேசுனாங்க அப்படின்ற அந்த ரகசியம் பேசின விஷயத்தை அல்லாஹ் தஆலா நபிக்கு சொல்லி அந்த ரகசியத்தை நபி அவர்கள் வெளிப்படுத்தினாங்க. ஆனால் என்ன மனைவிமார்கள் ரகசியம் பேசுனாங்க அப்படின்ற விஷயம் என்ன செய்யல, அல்லாஹ் தஆலா ஆயத்துல தெளிவாக வெளிப்படுத்தல. இப்படி வெளிப்படுத்தாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முபுகமாக மூடலாக அந்த நிகழ்வை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி கொண்டு வருகிறார். அதனுடைய விளக்கத்தை எதுல நம்ம பார்க்க முடியும்? ஹதீஸ்ல தான் பார்க்கணும். ஹதீஸ்ல நபி அவர்கள் என்ன செய்யறாங்க, தெளிவாக தேன் சாப்பிட்டு வந்தேன்னு சொல்லி இருக்கிறாங்க. யார் வீட்டுல இருந்து வந்தாங்க? ஜைனப் பின்த் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுல இருந்து வந்தாங்க. யார் பேசிக்கிட்டாங்க? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் சேர்ந்து எடுத்த இந்த முடிவு. மீதமுள்ள மனைவிமார்கள் எல்லாரும் சேர்ந்து எடுத்து அவங்களிடத்துல இந்த விஷயத்தை பேசினாங்க. இந்த நிகழ்வுகள் எல்லாம் ஹதீஸ்களிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆக அன்பிற்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் இந்த நிகழ்விலிருந்து தெரிந்து கொள்கின்ற விஷயம் என்னவென்ன அப்படின்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு ஹலாலாக்கிய ஒன்றை நாம என்ன செஞ்சிடக்கூடாது, ஹராமாக ஆக்கக்கூடாது. நமக்கு ஒண்ணு குடிச்சு குடிக்கல அப்படின்றதுனால நம்ம அதை ஒரேடியாக என்ன செஞ்சிடக்கூடாது, அதை ஹராமாக ஆக்கிடக்கூடாது. நம்ம அதை தவிர்த்து கொள்ளலாமே தவிர இனிமேட்டு நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு என்ன செஞ்சிடக்கூடாது, சத்தியம் செஞ்சிடக்கூடாது என்பதையும் நாம இந்த நிகழ்விலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம். இரண்டாவதாக தேனுடைய மகத்துவம் என்ன என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி அவர்கள் வேண்டாம் சாப்பிட மாட்டேன் சத்தியம் செஞ்ச உடனே அல்லாஹ் ஆயத்தை இறக்கி, ஏன் இந்த மாதிரி ஹலாலான ஒன்றை நீ ஹராமாக்குறீங்கன்னு அல்லாஹ் ஆயத்தை இறக்கி அந்த சத்தியத்தை முறிக்க சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தேனை சாப்பிட வைக்கிறார் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த தேனில் நிறைய பலன்கள் மனிதர்களுக்கு இருக்கிறது என்பதுதான் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேனுடைய மகத்துவத்தை உணர்ந்து அதை நம்முடைய வாழ்நாளில் நாம் பயன்படுத்திக் கொள்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்திருவானாக.